தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அரசியலில் ஆர்வம் காட்டுவதை தனது துறையில் காட்டவில்லை என்ற புகார் எழுந்து வந்தாலும் கண்டுகொள்வதில்லை. மாணவர்கள் நாளுக்கு நாள் தங்களுடைய இன்னல்களை சமூக வலைதளத்தில் வீடியோ மூலமாக வெளியிட்டாலும் அன்பில் மகேஷ் தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்பது போலவே மௌனமாக இருந்து வருகிறார். மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் முறையான வசதிகள் இல்லை என்றும் சாலை வசதிகள் இல்லை என்றும் வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வெளியானது. அதற்கு எல்லாம் விளக்கமும் இல்லை, நடவடிக்கையும் இல்லாமல் இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் வீரபாண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1238 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு 18 வகுப்பறைகள் மட்டுமே உள்ளன. ஒவ்வொரு வகுப்பிலும் 3 பிரிவுகள் உள்ளன. மேலும் தமிழ் வழி கல்வி, ஆங்கில வழி கல்வி என தனித்தனியாக படிக்கும் மாணவர்களும் இருக்கிறார்கள். வகுப்பறை பற்றாக்குறையை தவிர்க்க கொளுத்தும் வெயிலில் மொட்டை மாடியிலும் பள்ளியின் வராண்டாவிலும் ஆசிரியர்கள் வகுப்புகளை எடுத்து வருகின்றனர். குறிப்பாக 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு வகுப்பறைகளில் வகுப்புகள் நடத்தப்படுகிறது. அதே நேரத்தில் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு பள்ளி வளாகத்தில், தரையில், வராண்டாவில், மொட்டை மாடியில் என பல இடங்களிலும் பாடம் நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் கொளுத்தும் வெயிலில், மழையில் என மாணவ மாணவிகள் அவதியுற்று வருகின்றனர். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத அன்பில் மகேஷ் பள்ளிக்கூடத்தில் எப்படி அரசியல் செய்யலாம் என திட்டம் போட்டு என் துறை என் சவாலான பேச்சு பேசிய அன்பில் மகேஷுக்கு இந்த காட்சி போதுமா என இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனை பார்க்கும் பெற்றோர்கள் நிச்சயம் உங்களுக்கு முடிவுரை எழுதுவார்கள். இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர் என பெருமை கொள்ளும் ஸ்டாலின் இதுவும் உலகில் நம்பர் 1ஆக இருக்குமா என்ற கேள்வியையும் முன்வைக்கின்றனர். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் NainarNagendran தெரிவித்திருப்பது, மொட்டை வெயிலில் மொட்டை மாடியில் மாணவர்களை உட்கார வைப்பது நியாயமா? சுற்றுச்சுவர் கூட இல்லாத மொட்டை மாடியால் மாணவர்களின் உயிருக்கு பாதிப்பு நேராதா? அடிக்கும் வெயிலில் மாணவர்களின் உடல் நலம் என்னாவது? வகுப்பறை கூட இல்லாத நிலைதான் பள்ளி கல்வித்துறையின் பொற்காலமா? பள்ளி கல்வித்துறைக்கு என ஆண்டுதோறும் ஒதுக்கப்படும் 40,000 கோடி ரூபாய் என்னவானது? சொந்த விளம்பரத்திற்காக காட்டும் அக்கறையில் சிறிது கூட அரசு பள்ளி மாணவர்களின் மீது காட்ட முயற்சிக்காதது ஏன்? அரசு பள்ளியில் படிப்போம் ஏழை எளியோர்தானே, மழையோ வெயிலோ எங்கு வேண்டுமானாலும் உட்கார வைக்கலாம் என்ற அலட்சிய எண்ணம் கொண்டு செயல்படும் அறிவாலய அரசின் போக்கே அதனை அழிவு பாதைக்கு கூடிய விரைவில் இட்டுச் செல்லும் என்பதில் ஐயமில்லை என வீடியோவை பகிர்ந்துள்ளார்.